Pehalgamல நடந்த அட்டாக்கு வந்து BJP முழு பொறுப்பேற்க வேண்டும், அவங்க பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் முதல்ல இந்திய சட்டத்தை புரிஞ்சுக்கோங்க. அந்த இடம், அதாவது pehalgam அப்படின்ற அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா பார்டர் கிடையாது, அது ஸ்டேட் கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த இடத்துல ஸ்டேட் கவர்மெண்ட் இல்லைங்கிறதுனால பத்து அடிக்கு ஒரு மிலிட்டரி மேன் இருப்பாங்க. நானே பார்த்திருக்கேன், பத்து அடிக்கு ஒரு மிலிட்டரி மேன். ஆனா இன்டெலிஜென்ஸ் அறிவுறுத்தல் கொடுத்தும் ஓகே ஸ்டேட் கவர்மெண்ட் வந்துச்சு உங்க கண்ட்ரோல்ல இருக்குனாலும் பீஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா பாதுகாப்பு அதிகாரிகள், அதாவது மிலிட்டரி அதிகாரிகளை விட்ரா பண்ணிக்காதீங்க அப்படின்னு ஸ்டேட் கவர்மெண்ட் ரிக்வஸ்ட் வச்சும் எங்க பாதுகாப்பை நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்களால ரிமூவ் பண்ண சொன்னாங்க. இதுக்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கு. அதான் இப்ப நம்ம dmk ல இருந்து போயிட்டு டெமோக்ரஸி டெமோக்ரஸின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மாநில சுய உரிமைன்னு கேட்டுனே இருக்காங்கல்ல, அந்த மாதிரி அவங்களும் கேட்டு தான் மிலிட்டரி போர்சஸ வித்ட்ரா பண்ண சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இட அந்த இடத்துல மெயினா pehalgamல பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது போலீஸ், அதுக்கப்புறம் அவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு சிஆர்பிஎஃப், அப்புறம் தான் மிலிட்டரி. அந்த போலீஸ் போர்சஸ்ல சம்பவம் நடக்கிறதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி நூத்தி இருபது அதிகாரிகளை மாற்றம் பண்ணிருக்காங்க. அனந்த்நாக், அதாவது அந்த டிஸ்ட்ரிக்டோட எஸ்எஸ்பி உட்பட, ஓகேங்களா, பதினேழு ஐபிஎஸ் அதிகாரிகளை சடனா மாற்றம் பண்ணிருக்காங்க மூணு நாளைக்கு முன்னாடி. அவங்க தான் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு வருஷமா அந்த ஏரியாவுக்கு பக்கா பாதுகாப்பு கொடுத்தது. எதுக்காக லோக்கல் கவர்மெண்ட் இதை பண்ணுது? அதாவது அந்த இடத்துல ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய உமர் அப்துல்லாவுடைய அந்த கட்சி எதுக்கு இதை செஞ்சுச்சு? congress ஆதரவோட ஜெயிச்ச அந்த கட்சி எதுக்கு இதை செஞ்சுச்சு? அப்போ இந்த அட்டாக்கை நடத்தணுங்கிறதுக்காக லோக்கல் கவர்மெண்டோட சப்போர்ட்ல இது நடக்கும்போது இதுக்கு BJP யால எந்த ஒரு கட்டுப்பாடும் கொடுக்க முடியாது. BJP வந்து மதவாத கட்சின்னு அவங்களுக்கு எதிராக ஓட்டு போட்டீங்களே, இப்போ அதாவது மத நல்லிணக்கத்துக்காக ஓட்டு போடுற, மத நல்லிணக்கத்துக்காக ஓட்டு போடுறேன்னு congress ஓட்டு போட்டீங்களே, congress கூட ஆதரவோட, congress ஓட ஆதரவோட அங்க ஆட்சி அமைச்சிருக்கிற, அவங்களோட கூட்டணி வச்சு இப்ப ஆட்சி அமைச்சிருக்கிற அவங்க தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு தீவிரவாதி பேண்ட்டை கழட்டி நீ முஸ்லீமா இல்லையா, ஓ நீ முஸ்லீம் இல்லையா உன்னை சுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுடுறான். புரியுதா உங்களுக்கு? உங்களுடைய மத நல்லிணக்க ஓட்டு. சோ அங்க செத்து போன இருபத்தெட்டு பேரோட ரத்தம் நீங்க ஓட்டு போட்ட BJPக்கு எதிராக ஓட்டு போட்ட உங்களுடைய விரல்ல இருக்கு. நல்லா டேஸ்ட் பண்ணிக்கோங்க.